பெண்களினுடைய இடுப்பு எப்படி இருந்தது, எப்படி இருக்குன்னு வர்ணிக்கக்கூடிய மிக உயரமான இடத்துல இருக்கக்கூடிய லியோனி அவர்களும் சேர்த்து விசாரிக்கப்பட வேண்டும். முதல்ல இருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தண்டனை பெற்று தண்டனை நிறுத்தப்பட்டு அதற்கு பிறகும் அமைச்சராக பொறுப்புல இருந்து அதற்கு பிறகுதான் அவர் மாற்றப்பட்டார். திரும்ப திரும்ப இவர்கள் 1-2 விஷயத்துல ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. அப்பொழுதே நாம தெரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல ஏதோ ஒரு பாதிப்பு இவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி. யூஜிசி நார்ம்ஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக ஒரு யூஜிசி நாமினி ஒருத்தர், அதாவது ஒரு சர்ச் கமிட்டி அப்படின்னு ஒருத்தர் போடுறாங்க அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒண்ணு இருக்கும், சிண்டிகேட்ல இருந்து ஒண்ணு இருக்கும், கவர்னர் நாமினியாக ஒண்ணு இருக்கும். இது வரைக்கும் 3 பேர் இருந்தாங்க. மடியில கனம் இல்லைன்னா வழியில ஏன் உனக்கு பயம்னு கேட்பாங்க. எத்தனை பேர் வந்தா என்னையா, இப்போ ஆளுநர் அவர்கள் அவங்கள போடணுங்கிறாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு எந்த பயாசுமே இல்ல. வித்யாசாகரா இருந்தாலும் சரி, பன்வாரிலால் புரோஹித்தா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய ரவி அவர்களும் சரி, இப்ப தொடர்ந்து இந்த 3 கவர்னரோட பீரியட்லயுமே மிக பெரிய அளவிற்கு இந்த லாபியிங் தடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. அவர் வந்த பிறகுதான் பேப்பர் ரீவாலுவேஷன்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கலைஞ்சாரு. யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து பொலிட்டிக்கல் பர்பஸுக்கு யூஸ் பண்றாங்கன்னு சொல்லி அதை ஃபுல்லா ஸ்டாப் பண்ணாரு. யூஜிசியோட நாமினி அன்பயாஸ்டா இருக்காரு. அப்ப வந்து அவங்க ஒரு 2 பேரை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அப்ப இந்த இடத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்னும் இன்ஃபுளுன்ஸ் குறையறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. 3 வருஷம் ஆனா கூட பாரதியார் யூனிவர்சிட்டிலயோ மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலயோ இல்ல தமிழ்நாடு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அந்த கல்வியியல் பல்கலைக்கழகத்திலயோ இப்ப வரைக்கும் நம்ம வந்து பாக்குறோம் வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணவே இல்லை. ஏப்ரல் மாசமே எம்கே யூனிவர்சிட்டியில என்னால இதை சமாளிக்க முடியலன்னு அந்த வைஸ் சான்சலர் புலம்புறதை பாக்குறோம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் கல்வியாளர் காயத்ரி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜாஃபர் சாதிக் அவர்கிட்ட நடத்தின ED நடத்தின விசாரணையில என்ன வாக்குமூலமா என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, போதைப் பொருள் விற்றதுனால கிடைச்ச பணத்தை தமிழ்நாடு பாடநூல் கழகத்துல பயன்படுத்தப்பட்டதாக ஒரு தகவல் கிடைச்சிருப்பதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இது குறித்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு கூட அவர் பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பள்ளிக்கல்வித்துறை வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இல்லையா? சோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்ட்ட எந்த அளவுக்கு கேட்கணுமோ அதே அளவிற்கு அந்த பாடநூல் கழகத்தின் தலைவராக இப்ப இருக்கக்கூடிய பெண்களினுடைய இடுப்பு எப்படி இருந்தது, எப்படி இருக்குன்னு வர்ணிக்கக்கூடிய மிக உயரமான இடத்துல இருக்கக்கூடிய லியோனி அவர்களும் சேர்த்து விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து.
அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது விசாரணையில அவங்க சொல்லட்டும். ஏன்னா சந்தேகம்னு வரும்பொழுது எல்லார் மேலேயும் சந்தேகம்னு இருக்கலாம். அப்ப அதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல கடமை பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
உயர்கல்வித்துறை என்பது இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு தான் அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அதை சீர்குலைக்கவே பல எண்ணங்கள்ல செயல்பட்டு வருகிறார் ஆளுநர் அப்படின்னு சொல்லி ஆளுநர் மேல உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கோவி செழியன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா கோவிச்செழியன் வந்த பொழுது நான் நினைச்சேன் அவரும் ஒரு டாக்டரேட்டு, கண்டிப்பா கொஞ்சமாவது நிலைமை மாறும் அப்படின்னு ஒரு சின்ன நப்பாசை இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா முதல்ல இருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தண்டனை பெற்று தண்டனை நிறுத்தப்பட்டு அதற்கு பிறகும் அமைச்சராக பொறுப்புல இருந்து அதற்கு பிறகுதான் அவர் மாற்றப்பட்டார். நம்ம எல்லாருக்கும் வந்து ஞாபகம் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை நம்ம வந்து யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப இவர்கள் 1-2 விஷயத்துல ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. அப்பொழுதே நாம தெரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல ஏதோ ஒரு பாதிப்பு இவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா as per the UGC norms நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக ஒரு யூஜிசி நாமினி ஒருத்தர், அதாவது ஒரு சர்ச் கமிட்டி அப்படின்னு ஒருத்தர் போடுறாங்க அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒண்ணு இருக்கும், சிண்டிகேட்ல இருந்து ஒண்ணு இருக்கும், கவர்னர் நாமினியாக ஒண்ணு இருக்கும். இது வரைக்கும் 3 பேர் இருந்தாங்க. ஆஃப்டர் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு பிறகு யூஜிசியோடைய விதிகள் எல்லாம் மாற்றும் பொழுது யூஜிசியோட ரெப்ரசன்டேஷன் ஒண்ணு இருக்கணும் வைஸ் சான்சலருடைய அந்த இதுல அப்படின்னு அப்பாயின்மெண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த யூஜிசி நாமினியை போடுவதற்கு இவங்க ஏன் தயக்கம் காட்டணும் சார்? நம்மளாம் ஊர்ல சும்மா ரொம்ப சாதாரணமா சொல்லுவாங்க, மடியில கனம் இல்லைன்னா வழியில ஏன்யா உனக்கு பயம்னு கேட்பாங்க. எத்தனை பேர் வந்தா என்னய்யா? இப்போ ஆளுநர் அவர்கள் அவங்கள போடணுங்கிறாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு எந்த பயாசுமே இல்ல. இந்த 3 பேர் எந்த 3 பேரை கை காமிக்கிறாங்களோ அந்த 3 பேரை இன்டர்வியூ பண்ணி அதுல ஒருத்தர் தான் அவர் செலக்ட் பண்ண போறாரு. அவராக தனிப்பட்ட ஒரு நபரை உள்ள நுழைக்க போறதே இல்ல, நுழைக்கவும் இல்லை, இதுவரைக்கும் நடக்கவும் இல்லை. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வித்யாசாகரா இருந்தாலும் சரி, பன்வாரிலால் புரோஹித்தா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய ரவி அவர்களும் சரி, இப்ப தொடர்ந்து இந்த 3 கவர்னரோட பீரியட்லயுமே மிக பெரிய அளவிற்கு இந்த லாபியிங் தடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. ஏன்னா இது எப்ப மிகப்பெரிய அளவுக்கு வெடிச்சது அப்படின்னா, சூரப்பா அவர்களே அண்ணா யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலரா அப்பாயிண்ட் பண்ணும் பொழுது நீங்க நல்ல ஞாபகப்படுத்தி பாருங்க, ஏடிஎம்கேயும் dmk யும் சேர்ந்து எதிர்வினை ஆற்றியது நாம மறந்துட முடியாது. அதனாலதான் அவர் மேல வந்து அவர் பொண்ணு எக்ஸ்பர்ட் கமிட்டியில போட்டாங்க அப்படின்ட்டுலாம் வந்து அலிகேஷன் கிரியேட் பண்ணாங்க, பணம் நிறைய கொடுத்துட்டாங்கன்னு. ஆனால் ஆடிட்டிங்ல இருந்து எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் ப்ரூவ் பண்ணாங்க. Just because of expertise she was appointed, not even she got single rupee அப்படிங்க ஒரு ரூபாய் கூட அந்த கமிட்டியில அவங்க எக்ஸ்பர்ட்டா இருந்ததுக்காக வாங்கல அப்படிங்கிறத அவர் நிரூபணம் பண்ணாரு. இப்ப வரைக்கும் அவர் வந்து அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அவரை வந்து வேற எந்த விதத்திலையும் வந்து எதிர்க்க முடியல அவருடைய அப்பாயின்மெண்ட். அதனால தொடர்ந்து தொல்லை கொடுத்துட்டே இருந்தாங்க. ஏன்னா அவர் வந்த பிறகுதான் வந்து பேப்பர் ரீவாலுவேஷன்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கலைஞ்சாரு. அப்புறம் வந்து அந்த அதாவது அங்க இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து பொலிட்டிக்கல் பர்பஸுக்கு யூஸ் பண்றாங்கன்னு சொல்லி அதை ஃபுல்லா ஸ்டாப் பண்ணாரு. அண்ட் கேம்பஸுக்குள்ள அன்னெசரியா பொலிட்டிக்கல் ஈவென்ட்ஸோ மத்த ஏதோ எதுவுமே நடக்க விடாம அந்த இன்ஃபுளுன்ஸ் வராம அவர் பாத்துக்கிட்டாரு. இது எல்லாமே அந்த பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. இன்னி வரைக்கும் நீங்க பாருங்க, அது தொடர்ந்துகிட்டே இருக்குது. அதனாலதான் இவங்களுக்கு புதுசா வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்றதுல மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா லாபியிங் பண்ண முடியல, இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியல, பணம் இதுவரைக்கும் இருந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாரும் அதை பேசிக்கிறாங்க, சிதம்பர ரகசியம் மாதிரி. ஆனா யாராவது ப்ரூவ் பண்ணுங்கன்னா யாராலையும் ப்ரூவ் பண்ண முடியாது அதை. அப்ப அந்த அளவுக்கு இருந்ததை இன்னைக்கு வந்து பியூரா மெரிட் அப்படின்னு வரும் பொழுது அவர் சார் யூஜிசி நாமினி யூஜிசி சொல்லுதா போடு அப்படிங்கிறாரு. அப்போ இப்ப நீங்க இதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, அந்த சிக்கல் இனிமே வராது. அதனாலதான் இவங்க வந்து அதை எதிர்க்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க நல்லா பாருங்க, கவர்னர் நாமினி ஒருத்தர், யூஜிசியில அதாவது இந்த சிண்டிகேட்ல இருந்து ஒருத்தர், கவர்மெண்ட்ல இருந்து ஒருத்தர். அப்ப ஆட்டோமேட்டிக்கா மெஜாரிட்டி யார் ஆயிடுறாங்க? 2 பேர் சிண்டிகேட்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆளும் தரப்புக்கு எதிரா எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது பொதுவான ஒரு விதி. அது எந்த ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி. அப்ப 3 பேர்ல 2 பேர் majority decisions are taken by them. யார சொல்றாங்களோ அப்ப அந்த 3 பேரை நீங்க செலக்ட் பண்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. இப்ப யூஜிசி உள்ளுக்குள்ள வரும் பொழுது ஈவன் ஆயிடுது, 4 பேர் வந்துடுறாங்க. அப்ப 4 பேர் வரும்போது இவங்க 2 பேரை சொல்றாங்க, அவங்க 2 பேரை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்கேஸ் ஒரு கவர்னர் நாமினி ஒரு அன்பயாஸ்டா இருக்காரு, யூஜிசியோட நாமினி அன்பயாஸ்டா இருக்காரு. அப்ப வந்து அவங்க ஒரு 2 பேரை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த இடத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்னும் இன்ஃபுளுன்ஸ் குறையறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அதனால இத வந்து ஆரம்பத்திலேயே தடுத்துடணும் அப்படிங்கிறதுனாலதான் 3 வருஷம் ஆனா கூட பாரதியார் யூனிவர்சிட்டிலயோ மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலயோ இல்ல தமிழ்நாடு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அந்த கல்வியியல் பல்கலைக்கழகத்திலேயோ இப்ப வரைக்கும் நம்ம வந்து பாக்குறோம் வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணவே இல்லை. இப்ப அடுத்து இன்னொரு அடுத்தடுத்த யூனிவர்சிட்டியில இன்னும் ஒரு சில 6 மாசத்துக்குள்ள இன்னும் 2-3 யூனிவர்சிட்டிக்குள்ள கூட வந்துரும். ஆல்ரெடி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில எக்ஸ்டெண்ட் தான் ஆயிருக்குது, அங்கேயும் இருக்குது. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில பாக்குறோம், அவர் எனக்கு வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஏப்ரல் மாசமே எம்கே யூனிவர்சிட்டியில என்னால இதை சமாளிக்க முடியலன்னு அந்த வைஸ் சான்சலர் புலம்புறதை பாக்குறோம். அப்ப இது எல்லாம் இப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே நமக்கு தெரியும், பெரியார் யூனிவர்சிட்டியில உங்களுக்கு வந்து அந்த ஜெகநாதனை இவர்கள் அலிகேஷனை கிரியேட் பண்ணி வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து, ஆனால் அது திரும்பவும் அவர் வந்து அப்படியே கண்டினியூ பண்ண வைக்கப்பட்டார். சோ அப்ப இந்த இஷ்யூ எல்லாம் இருக்கும் பொழுது அதனாலதான் ஒரு யூஜிசி நாமினி உள்ளுக்குள்ள வந்தா ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் ஆயிடும், நம்மளோட மெஜாரிட்டி இன்ஃபுளுன்ஸ் அப்படிங்கிறது இல்லாம போயிருங்கிறதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே இருக்குது. ஆனால் சட்டப்படி, சட்டத்தில் உள்ள விதிகளின்படி கவர்னர் நடக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஏன் இவங்க கோர்ட்டுக்கு போக மாட்டேங்கிறாங்க? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பொன்முடி அவர்களுடைய விவகாரத்தப்போ இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. அவருக்கு வந்து அமைச்சரவையில இடம் கொடுக்கணும், அவர் வந்து இதை வந்து கண்டினியூ பண்ண வைக்கணும்ட்டு. இந்த கேஸுக்கு நீங்க போங்கல, போனீங்கன்னா கோர்ட் என்ன சொல்லும், யூஜிசி என்ன சொல்லுதோ அதை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லும். அப்போ நீட்டு மாதிரி தான் எங்கெல்லாம் தனக்கு நியாயம் கிடைக்காதோ, கிடைப்பதற்கு வழியே இல்லையோ, சட்டத்துல இடமே இல்லையோ, அதை இப்படி போராடுறது, இப்படி வந்து பகிரங்கப்படுத்துறது, இன்னொருத்தர் மேல அலிகேஷனை போடுறது. ஆனால் எங்க நமக்கு லூப் ஹோல்ஸ் இருக்கோ அந்த இடத்துல நம்ம உள்ள புகுந்து அதை ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்றது, இதுதான் இங்க நடந்துகிட்டே இருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.